6வது சங்கீதம் 14-15. வனாந்தரத்திலே இச்சையுள்ளவர்களாகி அவாந்தர வழியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தை பார்த்தீர்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டார்கள் ஆண்டவரிடத்திலே, இச்சையுள்ளவர்களானார்கள், எங்களுக்கு தேவை என்று கேட்டார்கள். கேட்டதை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து விட்டார். போ, வைத்துக்கொள் என்று சொல்லி காடைகளை கொண்டு வந்து கொட்டிவிட்டார் கர்த்தர். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த இறைச்சி அவர்கள் மென்று தின்கும் முன்னே, அந்த இறைச்சி அவர்கள் பற்களின் நடுவிலே இருக்கும் போதே தேவ கோபம் அவர்கள் மேலே பற்றி எரிந்தது. அவர்கள் ஆத்துமாக்களிலே இளைப்பை அனுப்பிவிட்டார். ஆத்துமாவிலே சோர்வு வந்து விட்டது. ஆத்துமா தொய்ந்து போயிற்று. ஆத்துமா சமாதானத்தை இழந்து போயிற்று. ஆத்துமா நொடிந்து போயிற்று. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எதை வேண்டுமானாலும் அவரிடத்திலே கேட்கலாம். நாம் நம்முடைய இச்சைகளை நிறைவேற்றும்படி நாம் எவைகளையெல்லாம் விரும்புகிறோமோ எல்லாவற்றையும் அவரிடத்திலே கேட்கலாம் என்று நினைத்து ஒருவேளை நாம் கேட்டால் பல வேளைகளிலே தேவன் கோபம் உண்டவராகி நாம் கேட்பதை நமக்கு கொடுத்துவிட்டு நம்முடைய ஆத்துமாவில் இருக்கிற சமாதானத்தையும் பலனையும் அவர் பிடுங்கி போடுகிறார். நம்முடைய ஆத்துமாவிலே இளைப்பை அவர் அனுப்பிவிடுகிறார். நம்முடைய ஆத்துமா சமாதானமின்றி தவிக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுகிறதாக இருக்கிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ இந்த உலகத்துல வாழ்வதற்கு நமக்கு இவைகளெல்லாம் தேவையில்லையா? இந்த உலகத்திலே ஆசீர்வாதம் நமக்கு வேண்டாமா? உலகத்தின் மேன்மைகள் நமக்கு வேண்டாமா என்று நீங்கள் கேட்டால், உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று சொல்லி அவைகளில் நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருங்கள். ஒருவேளை தேவன் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கலாம், தேவன் உலகத்தின் மேன்மைகளை உங்களுக்கு கையளிக்கலாம். அப்படி அவர் அதை உங்களுக்கு கையளித்தாலும் உங்கள் மனதை அவர்கள் மேலே வைக்காமல் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூட நாம் வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கேட்பதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது. எதை வேண்டுமானாலும் இயேசுவினிடத்திலே கேட்கலாம் என்று கேட்டால் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நினைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அந்த இறைச்சியை அவர்கள் சாப்பிடும் முன்னாகவே தேவனுடைய கோபம் அவர்கள் மேலே பற்றி எரிந்தது. அநேகர் அந்த இடத்திலே சங்கரிக்கப்பட்டு போனார்கள். எனவே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் இச்சித்தது போல பொல்லாங்கானவைகளை நாம் இச்சிக்க கூடாது. அப்போ எவைகள் சரியானவைகள், எவைகள் இச்சிக்கப்படத்தக்கவைகள், எவைகளை நாம் விரும்ப வேண்டும் என்று பார்த்து அவைகளை நாம் விரும்பும் போது தேவன் அவைகளை மனதார நமக்கு கொடுத்து நம்மை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார்.